சமூக வலைதளங்களில் நடிகர் ரவி மோகன் மீது அவரது மனைவி ஆர்த்தி தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்த நிலையில் விவாகரத்து கோரி ரவி மோகன் தாக்கல் செய்த மனு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. ஆர்த்தி ரவி தனது மனுவில் இரு மகன்களை பராமரிக்க மாதம் 40 லட்சம் ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என்று கோரியுள்ளார். இதற்கு பதிலளிக்குமாறு நீதிமன்றம் ரவி மோகனுக்கு உத்தரவிட்டுள்ளது. ரசிகர்கள் இந்த கோரிக்கையை கேட்டு அதிர்ச்சியடைந்துள்ளனர். 2009ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்ட ரவி மோகன் மற்றும் ஆர்த்தி இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் பிரிந்து வாழ்கின்றனர். இந்த வழக்கு நீதிபதி தேன்மொழி முன்பு விசாரணைக்கு வந்தபோது ஆர்த்தியுடன் சேர்ந்து வாழ விருப்பமில்லை என்றும் விவாகரத்து வழங்க வேண்டும் என்றும் ரவி மோகன் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதே சமயம் ஆர்த்தி தரப்பில் மாதம் 40 லட்சம் ஜீவனாம்சம் கோரப்பட்டது. இரு தரப்பு மனுக்களுக்கும் பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை ஜூன் 12ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்தார். ஆர்த்தி மற்றும் அவரது தாயார் சேர்ந்து வாழ விரும்புவதாக தெரிவித்தாலும் ரவி மோகன் அதற்கு உடன்படவில்லை என்று கூறப்படுகிறது. ரசிகர்கள் மத்தியில் ஆர்த்தி கோரியுள்ள 40 லட்சம் ஜீவனாம்சத்தை ரவி மோகனால் வழங்க முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ரவி மோகன் தற்போது பல படங்களில் நடித்து வருகிறார். ஒரு படத்துக்கு 15 ரூபாய் முதல் 25 கோடி வரை சம்பளம் பெறுவதாக கூறப்படுகிறது. இருப்பினும் மாதம் 40 லட்சம் ரூபாய் என்பது பெரிய தொகை என்பதால் ரவி மோகன் தரப்பில் இதுகுறித்து வாதங்கள் முன்வைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.